கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அன்பின் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நம்முடைய வேதவினா போட்டி மூலமாக ஜனவரி மாதம் ஆதியாகமத்தை தொடங்கி டிசம்பர் மாதம் வெளிப்படத்தில் மிக அழகாக உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒரு வருடத்துல மிக எளிய முறையில பரிசுத்த வேதாகமத்தை படித்து முடிக்கும் ஒரு திட்டத்தை நம்முடைய வேதனா போட்டி வழங்கி கொண்டு வருகிறது. அநேகர் ஜனவரி மாதம் இந்த வேதனா போட்டியில் இணைந்து நீங்கள் இந்த மாதம் வரையும் இரண்டு ராஜாக்கள் வரை மிக அழகாக படித்து முடித்த உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த பகுதிகளில், இந்த 12 பகுதிகளிலிருந்து விசேஷமாக வருடத்தில் 3 தேர்வு நடைபெறும். காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு என்று சொல்லி 3 தேர்வுகள் நடைபெறுகிறது. அந்த தேர்வுகளில் இப்பொழுது காலாண்டு தேர்வுக்கான சிறப்பு தேர்வாக நடைபெறுகிறது. தேர்வுகளில் நீங்கள் உற்சாகமாக கலந்து கொள்வீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக ஒரு 100 கேள்விகள் கேட்கப்படுகிறது. அந்த கேள்விகளை நீங்கள் பார்த்து 1க்கு 2 முறை நீங்கள் பார்த்து படித்து நிதானமாக கேள்விக்கான பதிலை நீங்கள் அழகாக ஒரு நோட்டில் ஒரு பேப்பர்லையோ நீங்கள் எழுதி தெளிவாக ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அனுப்புங்க. டைப் பண்ணி அனுப்பக்கூடாது. நீங்கள் ஃபோட்டோ எடுத்தோ அல்லது கொரியரிலோ எழுதி நீங்கள் அனுப்புங்க. நல்ல பரிசுகளை வெல்லுங்க. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you.